Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம family யோட hawaii க்கு வெக்கேஷன் வந்து சூப்பர்பாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ இவ்வளோ தூரம் hawaii வந்துட்டு இவங்களோட ஸ்பெஷாலிட்டி ஐட்டம் வாங்கலைன்னா எப்படி? ஸோ அதை வாங்குறதுக்கு தான் ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு இப்போ வந்திருக்கோம். இங்கே hawaii னாலே வந்து பார்த்தோம் அப்படின்னா மேக்கடமியா நட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதோட எக்ஸாக்ட் ஃபார்ம்க்கே தாங்க இப்போ வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான நட்ஸ் வந்து சோர்ஸ் பண்ணி நமக்கு வித்துட்ருக்காங்க. ஸோ இதையும் தாண்டி நம்ம வெளியில் இருக்க நிறைய கடைகளில் வந்து அப்பப்போ வந்து ஷாப்பிங் பண்ணி சாக்லேட் மெக்கடமியா நட்ஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வாங்கி ரூமில் வச்சுருக்கோம். பட் இங்கே ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா டைரெக்டாக இந்த நட்ஸ் எல்லாமே இவங்களோட சொந்த ஃபார்ம்லேயே வந்து சோர்ஸ் பண்ணி இங்கே கடை போட்டு வந்து வித்துட்ருக்காங்க. சரி ஓகே, இங்கேயும் வந்து கொஞ்சம் வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு தாங்க வந்திருக்கோம். எப்படின்னா இங்கே வந்த வாட்டி எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது. லைக் இந்த மேக்கடமியா நட்ஸ் வந்து கொஞ்சம் வந்து மற்ற நட்ஸோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ரேர் வெரைட்டி ப்ளஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஸோ அதில் வந்து இவ்வளோ வேரியேஷன்ஸில் வந்து இங்கே வச்சுருக்காங்க. லைக் அவ்வளோ ஃப்ளேவர்ஸில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஃப்ளேவருக்கு முன்னாடியுமே வந்து நமக்கு டேஸ்ட் டெஸ்ட் பண்ணுறதுக்காகவே வந்து அழகாக குட்டியாக ஒரு பவுலில் வந்து நட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. கூடவே வந்து குட்டியாக ஒரு டாங்ஸ் கூட இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம பிக் பண்ணி நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த ஃப்ளேவர் பிடிக்குதோ அதை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஆக்சுவலாக சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு வந்து பர்சனலாக எல்லா ஃப்ளேவருமே ரொம்ப நல்லா இருந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. சால்ட் அண்ட் ரோஸ்டட் நட்ஸாக இருக்கட்டும், ஸ்வீட் தாய் சில்லி, சிராச்சா அப்படின்ட்டு நிறைய ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்காங்க. பட் ஓகே, கடைசியாக வந்து ஃபைனலைஸ் பண்ணது வந்து நான் வந்து பார்பிக்யூ ஃப்ளேவர் நட்ஸ் வந்து சூஸ் பண்ணேன். ஆத்விக் வந்து பார்த்தோன்னா அவன் வந்து சின்னமன் சுகர் வந்து அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து சின்னமன் சுகர் ஃப்ளேவரில் இருக்க மேக்கடமியா நட்ஸ் வந்து ஆத்விக் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டான். ஸோ இந்த மேக்கடமியா நட்ஸையும் தாண்டி வந்து இந்த கடையில் வந்து பார்த்தோன்னா எக்கச்சக்க varieties of seasoning, sauces, cookies, jams, coffee varieties அப்படின்ட்டு இவங்களோட சொந்த தயாரிப்பில் தயாரிக்கிற நிறைய விஷயங்கள் வந்து வித்துட்ருக்காங்க. அடுத்ததாக ரோட்டில் போயிட்டே இருக்கும்போது டக்குன்னு இந்த சைடு கடையை பார்த்தோன்னே நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொல்லி எல்லாம் இறங்கியாச்சு. பேசிக்லி இது வந்து ஒரு பைனாப்பிள், அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான டெண்டர் கோகனட்ஸ் வந்து வித்துட்டு இருக்காங்க இந்த கடையில். இந்த மாதிரி கடைகள்லாம் நம்ம ஊரில் வந்து ரொம்ப சகஜமாக ரொம்ப காமனாக எல்லா ரோட்லேயுமே இந்த மாதிரி பார்க்கலாம் நம்ம. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வந்து இது யூஎஸில் நம்ம இருக்க சியாட்டல் பகுதியிலலாம் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கோகனட்லாம் வந்து நம்மளால் பார்க்கவே முடியாது. இங்கே hawaii லேயே வந்து நம்ம நிறைய இடங்கள்ல நம்மளே வீடியோஸில் பார்த்துருப்போம். இப்போ எக்கச்சக்கமான கோகனட் ட்ரீஸ் இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தோம்னா இங்கே ஃப்ரெஷ்ஷான இளநீ வந்து நமக்கு வெட்டி கொடுக்குறாங்க. அதுவும் இந்த இளநீ எல்லாமே வந்து ஐஸ் பொட்டிக்குள்ளார ஸ்டோர் பண்ணி அப்புறமா நம்ம கேட்ட வாட்டி எடுத்து வெட்டி கொடுக்குறாங்க. குடிச்சா அப்படியே சில்லுன்னு இருக்குங்க.
ஏதோ ஜூஸுக்கு வந்து ஐஸ் கியூப்ஸ் போட்டு குடிக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளோ சூப்பராக இனிப்பாக இருக்கு. முக்கியமாக இந்த மாதிரி சம்மர் டைம்ஸில் வந்து எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இளநியும் ப்ளஸ் நொங்கு கூட சொல்லலாம். அது ரெண்டுமே வந்து இங்கே யூஎஸில் நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லுவேன். பட் இங்கே hawaii யில் வந்து பார்த்தோன்னா ஃப்ரெஷ்ஷான இளநீ கிடச்சிருச்சு. ஸோ அதுவே வந்து எங்கள் எல்லாத்துக்கும் செம ஹாப்பி. இங்கே பாருங்க, லைக் மசாலாஸ்லாம் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் பைனாப்பிள்லாம் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வாங்கும் போது மேலே மிளகா பொடி அப்படிலாம் தூவி தருவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி ஒரு கான்செப்டில் இவங்களோட டைப் ஆஃப் மசாலாஸ் வந்து வச்சுருக்காங்க. இளநீர்லாம் சூப்பராக குடிச்சு முடிச்சுட்டு இப்போ வந்து அந்த உள்ளே இருக்க வழுக்க சாப்பிட்றதுக்காகவே வந்து வெட்டி கொடுங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தோம். அவங்களும் அழகாக வந்து கட் பண்ணி நமக்கு ஸ்பூன்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோதான் வெரைட்டி வெரைட்டியாக டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டிசர்ட்ஸ் வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் சாப்பிட்டா கூட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இளநீ குடிச்சிட்டு அதை கட் பண்ணி உள்ளே இருக்க வழுக்கையை சாப்பிட்றதெல்லாம் ஒரு தனி சுகம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இது பக்கத்தில் வேறு எதுவுமே வர முடியாது. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா the world's largest outdoor மால்க்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ இது hawaii யில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. சரி, அப்படி என்ன அங்கே ஸ்பெஷலாக இருக்குது, போய் பார்த்துடலாம் அப்படின்ட்டு தாங்க இப்போ அங்கே வந்திருக்கோம். கீழே பார்க்கிங் லாட்டில் நம்ம காரை பார்க் பண்ணிட்டு இப்போ மேலே எஸ்கலேட்டரில் ஏறி தாங்க வந்துட்டுருக்கோம். விஷயம் என்ன அப்படின்னா இந்த மால்க்கு வந்து 1-2 என்ட்ரன்ஸ்லாம் இல்லைங்க, பல என்ட்ரன்சஸ் பல ஆங்கிளில் வந்து இருக்குது. ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரேண்டமாக ஒரு என்ட்ரன்ஸில் நுழைஞ்சு இப்போ வந்தாச்சு உள்ள. ஸோ இந்த மால்க்கு பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ala moana shopping center அப்படின்னு தாங்க கூப்பிடுறாங்க. இது வந்து வேர்ல்ட்ஸ் largest outdoor mall அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பேருக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா எந்த பக்கத்துலேருந்து ஆரம்பித்து எந்த பக்கம் போகணுன்ட்டு ஒரு ஐடியாவுமே இல்லை. எப்படின்னா வந்து இது அவ்வளோ பெரிய mall. உண்மையிலேயே சொன்ன மாதிரி வந்து பார்த்து இங்கே நின்னாதாங்க தெரியுது. இங்கே வந்த வாட்டி ஒரு விஷயம் கிளியராக புரிஞ்சுதுங்க. எப்படின்னா இந்த மாலை சுற்றி பார்க்கறதுக்கு கண்டிப்பாக ஒரு நாள்லாம் பத்தாது, 2-3 நாள் உங்களுக்கு தேவைப்படும். அவ்வளோ பெரிய mall இது.
Is rough. An easy slip and then you're out the door.
You had enough.
எப்படின்னா வந்து மால்க்கு நடுவுலயே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரீட்ஸ்லாம் கூட நிறையா போயிட்டுருக்கு. ஸோ வந்து நிறைய பில்டிங்ஸை இன்டர் கனெக்ட் பண்ணது தான் இந்த ala moana mall அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட வந்து 2 million square feet of retail space வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 350 ஷாப்ஸ்க்கு மேலே இந்த மாலில் இருக்குங்க. ப்ளஸ் அதையும் தாண்டி எக்கச்சக்கமான ஈட்டரி ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ முக்கியமான விஷயமே இந்த மாலை பற்றி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்பென்சிவ் ஸ்டஃப்ஸ் மட்டும் இல்லாமல் இன்எக்ஸ்பென்சிவ் ஸ்டஃப்ஸ் வாங்குறதுக்கான ஒரு சில கடைகளும் அங்கங்கே இருக்காமா. அதெல்லாம் தாண்டி ஆஸ் யூஷுவலாக world top class international luxury பிராண்ட்ஸான Gucci, Louis Vuitton, Fendi அப்படின்ட்டு நிறைய கடைகள் இங்கே எல்லா விதமான பிராண்டட் ஷாப்ஸுமே இருக்குது. அப்படியே நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு இந்த இடத்துல எக்கச்சக்கமாக க்ரௌடடாக இருந்துச்சு. என்னவா இருக்கும் அப்படின்னு எட்டி பார்த்தோன்னா கீழே வந்து like Ala Moana centre stage அப்படின்ட்டு இருக்கு. இங்கே இப்போ நிறைய லைவ் ஷோஸ் அண்ட் பெர்ஃபார்மன்சஸ்லாம் கூட போயிட்டு இருக்கு. அப்புறமா இங்கே வந்து லோக்கலாக விசாரிக்கும் போது தாங்க எங்களுக்கே தெரிய வந்தது என்னன்னா இந்த பர்டிகுலர் சென்டர் ஸ்டேஜை வந்து ஒரு பயங்கர ஒரு ஸ்பெஷலாக வந்து இவங்க கன்சிடர் பண்ணுறாங்க. லைக் எக்கச்சக்கமான லைவ் ஷோஸ் அண்ட் பெர்ஃபார்மன்சஸ் டெய்லியே இங்கே வந்து போயிட்டுருக்குமாமா. அதே மாதிரி இங்கே hawaii யில் இருக்க லோக்கல் மக்கள் மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்க musical bands, orchestras, even school கிட்ஸ்லாம் கூட இந்த பர்டிகுலர் ஸ்டேஜில் வந்து நிறைய பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் ஷோஸ்லாம் பண்ணுவாங்களாமா. ஒரு பக்கம் மால்ல நடந்து சுத்தி பார்த்ததே வந்து பார்த்தோம்னா, நம்ம எல்லாத்துக்கும் செம்மையா பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஃபுட் கோர்ட் எங்க அப்படின்ட்டு தேடி கண்டுபிடிச்சு இப்ப வந்து ரீச் ஆயிட்டோம் ஃபுட் கோர்ட்டுக்கு. இது வந்து பார்த்தோம்னா, இது ஒரு கடல் மாதிரி இருக்குங்க. அவ்ளோ டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் இந்த ஒரே ஃபுட் கோர்ட்ல வச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வேர்ல்ட் லெவல்ல இன்டர்நேஷனல் கியூசைன்ஸ் எல்லாமே இங்க இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். லைக் ஜாப்பனீஸ்லேருந்து ஆரம்பிச்சு French, Spanish, Korean cuisine, Italian, Chinese, Mexican அப்படின்ட்டு சொல்லிட்டே போலாம். எங்க சாப்பிடுறது, எத சாப்பிடுறது அப்படின்ட்டு தான் இப்போ ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு எங்களுக்கு. இந்த போய் பவுல் அப்படிங்கிறது வந்து ஹவாயினோட லோக்கல் ஃபுட்டு தாங்க. ஸோ இதில் வந்து சிக்கன், போர்க், பீஃப் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கரீஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. முக்காவாசி இவங்களோட டைப் ஆஃப் கரீஸ் எல்லாமே ரொம்ப வந்து ஸ்வீட்டாக இருக்கும். அட் the same time வந்து ஹவாயன் ஸ்டைல் சிக்கன் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட்னஸோட சேர்த்து வந்து பைனாப்பிளும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இது எல்லாமே வந்து தாய் ஃபுட் தாங்க. லைக் உங்களுக்கு green chicken curry, yellow curry, pad Thai noodles எல்லாம் வச்சுருக்காங்க. பட் யூஸ்வலாக தாய் ஃபுட் வந்து நம்ம நிறைய ஜாஸ்தியாக அதுதான் வெளியில் எங்கே போனாலும் சாப்பிடுவோம். ஸோ அதனால இன்னைக்கு வந்து அதை ஸ்கிப் பண்ணிட்டு வேற ஏதாவது வாங்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா, ஸ்பாரோ அப்படின்ட்டு ஒரு நியூயார்க் ஸ்டைல்ல வந்து பீட்ஸா ஸ்டால் தான் இது. ஸோ ஆப்வியஸ்லி பீஸா பார்த்தோன்னா, ஆத்விக் வந்து இதுதான் வேணும் அப்படின்ற மாரி கேட்டுட்டு இருந்தான். சரி ஓகே உனக்கு பிடிச்சத வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அவனுக்கு மட்டும் ஒரு ஸ்லைஸ் ஆஃப் பீஸா தான் இப்போ ஆர்டர் பண்ணிட்டு இருக்கோம். ஆத்விக்கோட ஆல் டைம் ஃபேவரட்டான சீஸ் பீட்ஸா தாங்க வாங்கியிருக்கு. ஸோ அத பார்த்தோன்னா அவனுக்கு செம குஷி, செம ஹேப்பியா சாப்பிட ஆரம்பிச்சுட்டான். முக்கியமா இந்த நியூயார்க் ஸ்டைல் பீட்ஸாஸ்லாம் வாங்கும்போது எப்படின்னா, ஒரு ஸ்லைஸ் வாங்குனாலே நமக்கு நல்லா பெருசா குடுப்பாங்க. அடுத்ததா இது வந்து மெக்சிகன் கியூசைன் தாங்க. ஸோ பேசிக்கலி வந்து இந்த மாதிரி நெறைய கலர்ஃபுல்லான டாப்பிங்ஸ் வந்து மெக்சிகன் கியூசைன்ல நம்ம பார்க்கலாம். Freshly cut onions, tomatoes, jalapeno, sour cream, guacamole இந்த மாதிரிலாம் நெறையா வந்து லோட் பண்ணி குடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஐட்டம் தான் இப்ப நானும் சூஸ் பண்ணியிருக்கேன். மெயினா வெஜ்ஜீஸ் எல்லாமே வந்து நமக்கு இது கூடவே நெறையா வரும். என்னன்னா வந்து ஃபிஷ் டாக்கோஸ் தாங்க இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கோம் நம்ப. எப்படின்னா இந்த ஃபுட் கோர்ட்ல வந்து நமக்கு எக்கச்சக்கமான சாப்பிடுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கனால, நான் வந்து பார்த்தீங்கன்னா, லைக் ஒரு ஒரு சிங்கிள் பீஸா வந்து ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ that வந்து நம்ம இன்னும் 2, 3 டிஃபரண்ட் டைப்ஸ் ஆஃப் கியூசைன்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த ஃபிஷ் டாக்கோஸ்ல வந்து பார்த்தோம்னா, மேல சல்சா, சவர் கிரீம்லாம் வந்து சூப்பரா போட்டு குடுத்துருக்காங்க. உள்ள வந்து உங்களுக்கு ஃபிஷ்ஷ வந்து நல்லா பொரிச்சு வச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து சொல்லப்போனா ஃபிஷ் 65 மாரி தாங்க இருக்கு. ஸோ மேல அந்த லெமன்லாம் புழிஞ்சிட்டு ஒண்ணா வந்து கடிச்சு சாப்பிடும்போது உண்மையிலேயே டேஸ்ட் சூப்பரா இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். அடுத்ததா சார்லீஸ் அப்படிங்கிற இந்த ஃபில்லி ஸ்டேக்ஸ்க்கான ஒரு கடை வந்து பார்த்தோம்னா, இது வந்து ஒரு அமெரிக்கன் கியூசைன் தான். ஸோ இந்த கடையில நம்ம என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னா, சிக்கன் ஃபில்லி தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். பேசிக்கலி இந்த டிஷ் வந்து ஒரு சாண்ட்விச் மாதிரி ஒரு வெரைட்டி தான் இது. இவங்களோட பிரிப்பரேஷன் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டா தாங்க இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து இப்போ அவங்க ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்க மீட் வந்து சிக்கன் தான். ஸோ அத வந்து ஒரு ஃப்ளாட்டா தின்னா வந்து ஸ்லைஸ் பண்ணி அத தான் வந்து ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கூடவே வந்து கொஞ்சம் மேல வெஜ்ஜீஸும் வந்து டாப் பண்ணி சேர்த்து வந்து ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது சிக்கன் வந்து எந்த அளவுக்கு ஒரு தின் ஸ்லைஸ்னா, நீங்க டக்குன்னு வந்து அத திருப்பல அப்படின்னா, கீழ வந்து பாருங்க அடி புடிச்சுக்கிற மாதிரி ஆகுது. ஸோ அவ்ளோ தின் ஸ்லைஸ் ஆஃப் சிக்கன தான் ரோஸ்ட் பண்ணி, நமக்கு இன்னும் கொஞ்சம் வெஜ்ஜீஸ் அதுக்கப்புறம் வந்து நெறைய சீஸ் எல்லாமே போட்டு அந்த பன்ல வந்து ஸ்டஃப் பண்ணி குடுக்குறாங்க. அடுத்ததா வந்து ஜாலி பீ அப்படின்ட்டு இது வந்து ஒரு சிக்கன் ஃப்ரைட் சிக்கனுக்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கடை தான். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு KFC மாதிரி சொல்லலாம். பட் வந்து பிக்சர்ல மேல பார்த்தோம்னா, நல்லா ஸ்பைசியா வந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அத பார்த்தோனே எங்க எல்லாத்துக்கும் வந்து செமையா டெம்ப்ட் ஆயிட்டு, ஓகே ஆளுக்கு ஒரு பீஸ் ஆஃப் ட்ரம்ஸ்டிக் சிக்கன் வாங்கலாம் அப்படின்ட்டு அதுதாங்க வாங்கியிருக்கோம். இன்னைக்கு இந்த மால்க்கு வந்து நம்ம என்ன வாங்கணுமோ இல்லையோ, ஆனா ஃபுட் கோர்ட்ல வந்து பயங்கரமா வெளுத்து கட்டிட்டு இருக்கோம்னு தாங்க சொல்லுவேன். நல்லா பொறுமையா ஒவ்வொரு ஸ்டால்ல ஒண்ணொண்ணா வாங்கி ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
எல்லாம் சூப்பரா சாப்பிட்டு முடிச்சுட்டு, ஃபைனலா டிசர்ட்க்கு என்ன வாங்கலாங்கும்போது, ஆன்டி அனீஸ் அப்படிங்கிற கடை நம்ம கண்ல பட்டுருச்சு. ஸோ இது வந்து ஆத்விக்கோட மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு ஷாப்புன்னு கூட சொல்லலாம். முக்கியமா என்ன அப்படின்னா, இந்த கடையில வந்து சின்னமன் சுகர் கோட் பண்ண மாதிரி பட்டர்ல டாஸ் பண்ண பன்ஸ் தான் வந்து வச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து பைட் சைஸ்ல இருக்கும். mall ல ஒரு பகுதிய சுத்தி பார்த்ததுக்கே எங்க ஃபுட் கோர்ட்ல வந்து வரிசையா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோங்க. ஸோ ஃபைனலா பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு மில்க் டீ போபா வாங்கிட்டேன். அவ்வளோதான், இனிமேல் அடுத்தது ரூம்க்கு போக வேண்டியது தான். ஸோ இதே மாரி இன்னொரு இன்ட்ரஸ்டிங் வீடியோல உங்க எல்லாத்தையும் மீட் பண்றேன். Until then, bye.